நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் அல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத் தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சிவஸ்ரீ ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் மகர ராசியில் பிறந்த நண்பர்களே, மண்ணுக்கும் பொண்ணுக்கும் மக்கள் அலைந்து கொண்டிருக்கக்கூடிய, மனுஷங்க மாறிக்கொண்டிருக்கக்கூடிய எந்த ஒரு காலகட்டத்தில் உறவுகளுடைய மனசு புண்படக்கூடாதுன்னு ரொம்பவுமே கவனத்தோடும் எச்சரிக்கையோடும் பழகக்கூடியவர்கள் நீங்கள். அப்படிப்பட்ட உங்க மனசு தான் பல இடத்துல காயப்பட்டிருக்கும். சரி, இருந்தாலும் உறவுகள் இல்லாம இங்க வாழக்கூடாது. ஏன்னா எல்லா விதமான தெய்வங்களுமே பல உறவுகளோட தான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. ஸோ தெய்வங்களுக்கே குடும்பம் என்பது உண்டு. ஸோ அப்படிப்பட்ட அந்த உறவுகள் சரியான ஒரு ராசியில் அமைஞ்சா, சரியான குணாதிசயங்கள் அமைஞ்சா, உங்களை புரிந்து கொண்டா உங்க வாழ்க்கை நிம்மதி சந்தோஷத்தை கொடுக்கும். ஸோ அப்படிப்பட்ட ராசி, எந்த ராசியில எந்த உறவு அமைஞ்சா உங்களுக்கு நிம்மதி கிடைக்கும், அதிர்ஷ்டம், லாபம், யோகம் கிடைக்கும் அப்படின்றத ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம பார்த்துக்கிட்டே வரோம். இன்றைய பதிவில் மகர ராசியை உங்களுக்கு பார்க்க போறோம். ஸோ உறவுகள் பலவிதம், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதம் இருப்பாங்க. ஆனால் உங்களுக்கு நல்லது செய்யக்கூடிய, உங்களுக்கு நிம்மதி கிடைக்கக்கூடிய அந்த உறவு எந்த ராசி அப்படின்றத பார்க்க போறோம். ஸோ பதிவை ஃபுல்லாக பாருங்க. மேலும் நம்ம சேனல்ல மகர ராசியில பிறந்த உங்களுக்கு குரு பயிற்சி பலங்கள் மற்றும் சனிவானுடைய வக்கர பயிற்சி பலங்களாம் பதிவிட்டாச்சு. பார்க்கலைன்னா நம்ம சேனல்ல போய் விசிட் பண்ணி பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, கூடவே தர்ற பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்திலே ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தெரியும், தவறாம செலக்ட் பண்ணி வச்சுங்க. அவனை தான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். மகர ராசியில் பிறந்த நண்பர்களே, மகர ராசி, ராசிக்கு அதிபதி சனி பகவான், விதிக்காரகன் என்று சொல்வார்கள் சனி பகவானை, நீதிமான் என்று சொல்வார்கள். ஆமாங்க, தப்புன்னா தப்பு தான். ஸோ அது எந்த ஒரு உறவாக இருந்தாலும் எப்பேற்பட்டவர்களாக இருந்தாலும் தவறு என்பதை சரியாக சுட்டி காட்டக்கூடியவர்கள் அந்த மகர ராசியில் பிறந்தவங்க. ஸோ அப்படிப்பட்ட உங்களுக்கு தாய் தந்தையர் முதல்ல அம்மா அப்பா எந்த ராசியில் அமைஞ்சா நல்ல யோகம் அப்படின்னு கேட்டா, மகர ராசியை பொறுத்த வரைக்கும் மேச ராசியிலோ அல்லது கன்னி ராசியிலோ உங்களுடைய அம்மா அப்பா அமைகின்ற பொழுது வாழ்க்கையில நீங்க எட்டாத உச்சத்தை நிச்சயம் எட்டுவீர்கள். உங்களுடைய முக்கியமான தடுமாற்றம், முக்கியமான கஷ்டம், முக்கியமான ஒரு பிரச்சனையில அவர்களுடைய ஒத்துழைப்பு கண்டிப்பான இருக்கும். சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், பிரிவுகள் ஏற்படுவது வாழ்க்கையில சகஜம். ஆனா இறுதி வரை உங்களை கைவிட மாட்டார்கள். ஸோ எப்படிப்பட்டாவது எந்த சூழ்நிலையாவது அவர்கள் மூலமாக நீங்கள் ஆதாயம் கண்டிப்பான முறையில் பெறுவீங்க, அது எந்த விதமான சந்தேகம் இல்லை. ஸோ அவர்கள் மூலமாக உங்களுக்கு மிகப்பெரிய வாழ்க்கையில் ஏற்றம் உறுதியான முறையில் கிடைக்கும். அதுக்கு உங்களுடைய அம்மா அப்பா மேச ராசியிலோ அல்லது கன்னி ராசியிலோ அமைந்திருக்க வேண்டும். அப்படி அமைகின்ற பொழுது மிகுந்த உங்களுக்கு யோகம் நல்லது. ஸோ இதற்கு அடுத்து கூட பிறந்த சகோதர சகோதரிகள். ஸோ அப்படிப்பட்ட உறவுகள் பொறுத்த வரைக்கும் இந்த மகர ராசிக்காரங்க மீன ராசியிலோ அல்லது விருச்சிக ராசியிலோ உங்க கூட பிறந்தவங்க அமைஞ்சா அவங்க மூலமா உங்களுக்கு லாபம் தான். எப்பேற்பட்ட சண்டை சச்சரவு நடந்தாலும் வாழ்நாள் இறுதி வரை அந்த உடன்பிறப்புகளுடைய தொடர்பு கடைசி வரை நீடிக்கும். அவர்கள் மூலமா ஏதாவது ஒரு வகையில் சிறிய உதவியாவது உங்களுக்கு கிடைக்கும். அந்த சிறிய உதவி பெரிய லாபத்தை உங்களுக்கு கொடுக்கும்.
ஸோ உங்களுக்கு எதிரியாகவோ துரோகியாகவோ அவர்கள் எக்காலத்தும் மாற மாட்டார்கள், அதற்கு வாய்ப்பிலே இல்லை. சரிங்களா? ஸோ அப்படிப்பட்ட அந்த Makara ராசிக்கு மீன ராசியிலோ விருச்சிக ராசியிலோ கூட பிறந்தவங்க அமைஞ்சா இந்த மாதிரியான ஒரு யோகம் கண்டிப்பாக நம்மள உண்டு. இதற்கடுத்து வாழ்க்கை துணை. இப்போ நான் மேலே சொன்ன இந்த ரெண்டு உறவுமே அம்மா அப்பாவும் சரி கூட பிறந்தவங்களும் சரி நம்ம தேர்ந்தெடுக்க முடியாது. ஏன் நம்ம பிறக்கக்கூடிய பிள்ளைகள் கூட நம்மளால் தேர்ந்தெடுக்க முடியாது. கடவுள் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஒரே ஒரு வாய்ப்பு வாழ்க்கை துணை என்ற அந்த ஒரு உறவை மட்டும் தேர்ந்தெடுக்கிறது மட்டும்தான். ஸோ மற்ற எந்த உறவையும் நம்மளால தேர்ந்தெடுக்க முடியாது. ஸோ அப்படிப்பட்ட அந்த வாழ்க்கை துணையை சரியாக தேர்ந்தெடுத்தால் வாழ்க்கை நிம்மதி சந்தோஷம் கிட்டும், இல்லைன்னா வாழ்க்கையில பிரச்சனை தான். ஸோ அப்படிப்பட்ட வாழ்க்கை துணை உங்களுக்கு இந்த ராசியில் அமைஞ்சா ரொம்ப ரொம்ப யோகம். அதுல குறிப்பிட்டு Makara ராசியை பொறுத்த வரைக்கும் கடக ராசியிலோ மற்றும் ரிஷப ராசியிலோ அல்லது kanni ராசியிலோ அல்லது விருச்சக ராசியிலோ இந்த நாலு ராசியில உங்களுடைய வாழ்க்கை துணை அமைகின்ற பொழுது எட்டாத உயரத்தை நீங்கள் எட்டுவீர்கள். அதே போல வாழ்க்கை துணையில வரவு நிச்சயம். வாழ்க்கை துணை வந்ததற்கு பின்பாக உங்களுக்கு தோள் கொடுக்கும் தோழனாக இருந்து சப்போர்ட் பண்ணி உங்களுடைய கௌரவத்தையும் பெயர் புகழையும் காப்பாற்றி உங்களை ஒரு உச்சந்தர வைப்பார்கள். அது எந்த விதமான சந்தேகம் இல்லை. ஸோ சரியான ஒரு மேட்சிங்கான ஒரு ஒரு வாழ்க்கை துணைன்னு சொல்லலாம். ஸோ இந்த நாலு ராசி அமையும் பொழுது இந்த அதிர்ஷ்ட யோகம் கண்டிப்பான உங்களுக்கு நடக்கும். இதற்கு அடுத்து பிள்ளைகள். பிள்ளைகளை பொறுத்த வரைக்கும் Makara ராசிக்காரங்களுக்கு இந்த ரிஷப ராசியிலோ அல்லது kanni ராசியிலோ பிள்ளைகள் அமைகின்ற பொழுது எதிர்பாராத அளவுக்கு பிள்ளைகளுடைய கைராசியின் மூலமாக மிகப்பெரிய ஒரு லாபத்தை நீங்க பார்ப்பீங்க. கண்டிப்பா வேலை தொழில மிகப்பெரிய மாற்றம் சந்திப்பீர்கள். சொத்துக்கள் ரீதியான வருகை அதிகமான முறையில் இருக்கும். நீங்கள் எப்பேற்பட்ட ஏழையாக இருந்தாலும் பிள்ளைகளுடைய அனுசரணை மூலமாக மிகப்பெரிய கோடீஸ்வரனாக நிச்சயம். அதே போல வாழ்நாள் இறுதி வரை பிள்ளைகளுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கும். ஸோ எப்பேற்பட்ட அந்த கருத்து வேறுபாடு பிரிவுகள் இருந்தாலும் கடைசி வரை பிள்ளைகள் உங்களை கைவிட மாட்டார்கள். உங்களுடைய பேச்சுக்களை கண்டிப்பா கேட்பாங்க, அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஸோ இதற்கு அடுத்து நண்பர்கள், வேலை தொழிலில் அமையக்கூடிய பார்ட்னர், இவங்க இந்த ராசியில் அமைஞ்சா எதிர்பார்க்காத லாபம் நிச்சயமானவர்கள் உண்டு. கண்டிப்பா உங்களுக்கு மிகப்பெரிய அளவு ஒரு யோகத்தின் நன்மையும் அவர்கள் செய்வார்கள். அதுல பொறுத்த வரைக்கும் இந்த Makara ராசிக்காரங்களுக்கு கடக ராசி மற்றும் விருச்சிக ராசி, இதற்கு அடுத்து ரிஷப ராசி, ஸோ மேலும் கும்ப ராசி. ஸோ இந்த நாலு ராசியில உங்களுடைய நண்பர்கள் அல்லது உறவுகள் அல்லது வேலை தொழில் அமைக்கக்கூடிய பார்ட்னர் இவங்க அமைகின்ற பொழுது கண்டிப்பா தொழில் ரீதியாக வேலை ரீதியான ஒரு லாபம், ஒரு முன்னேற்றம், சம்பள உயர்வு கண்டிப்பா கிடைக்கும். அந்த நண்பர்கள் கண்டிப்பா உங்களுக்கு குடும்பத்தில் ஒரு பிரச்சனை ஏற்பட்டால் கூட குடும்பத்தில் ஒரு நபராக இருந்து உங்களுடைய பிரச்சனையை சரி செய்வார்கள். அது எந்த விதமான சந்தேகம் இல்லை. ஸோ அப்படிப்பட்ட உறவாக இருப்பார்கள். சரிங்க, மற்ற ராசியில் அமைஞ்சிட்டா என்னங்க பண்றது அப்படின்னா பாதகம் இல்லை. ஸோ நான் சொன்ன ராசியில் அமைகின்ற பொழுது இருப்பதை விட அதிகமான முறையில் நன்மை நடக்கும். ஸோ மற்ற ராசியில் அமைஞ்சாலும் ஒன்றும் பயப்படுற அளவுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் சில குறிப்பிட்ட ராசிகள், அதை பொறுத்த வரைக்கும் இந்த Makara ராசிக்காரங்களுக்கு இந்த ஆறாம் வீடாக வரக்கூடிய மிதுன ராசி, எட்டாம் வீடாக வரக்கூடிய சிம்ம ராசி மற்றும் பன்னிரெண்டாம் வீடாக வரக்கூடிய thanusu ராசி, இந்த மூன்று ராசியில சில உறவுகள் உங்களுக்கு அமைஞ்சிட்டா அந்த உறவுகள் மூலமாக அந்த உறவுகளுக்கு தெரிந்தோ தெரியாமலோ இயற்கையாகவோ செயற்கையாகவோ எதிர்பாராத விரய செலவுகளும் சில பிரச்சனைகளும் சில சங்கடங்களும் உங்களுக்கு ஏற்படலாம். அதற்கு காரணம் அவர்கள் அல்ல, இது இயற்கையாக நடக்கக்கூடிய அமைப்பு.
சரிங்களா? அது தெளிவாக புரிஞ்சுங்க. அதுக்கு அந்த உறவுகள் நேரடியான காரணமாக இருக்க மாட்டாங்க. ஓகேங்களா? இயற்கையாக நடக்கக்கூடிய அமைப்பு. ஸோ அப்படி இந்த மூன்று ராசியில உறவுகள் அமைகின்ற பொழுது உங்களுக்கு அந்த உறவுகளால் ஏற்பட பிரச்சனையிலேருந்து நீங்கள் தப்பிக்கணும்னு நினைச்சா, அந்த உறவுகளால் உங்களுக்கு மன விரக்தி ஏற்பட்டிருக்கு, அந்த உறவுகளால் மன அழுத்தம் ஏற்பட்டிருக்கு, அப்போ நான் இந்த பிரச்சனை நான் தப்பிக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சா கண்டிப்பா நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் கால பைரவர். அஷ்டமி திதி அன்று கால பைரவருடைய வழிபாடுகளை தொடர்ந்து பண்ணுங்க. கால பைரவருக்கு கண்டிப்பா தேன் அபிஷேகம் மற்றும் மஞ்சள் அபிஷேகம் செய்யுங்க. மிகப்பெரிய அளவு உறவுகள் ரீதியான பிரச்சனை பிரிவு இல்லாமல் உங்களை புரிந்து கொள்வாங்க. ஸோ இது எந்த உறவுக்கு வேணாலும் நீங்க இந்த பரிகாரத்தை பண்ணலாம். உங்களுடைய வாழ்க்கை துணையா இருக்கலாம், உங்களுடைய பிள்ளைகளா இருக்கலாம், எந்த உறவுகளாக இருந்தாலும் அந்த உறவுகள் உங்களுடைய உணர்வுகளை புரிந்து கொள்ள வேண்டும் என்று நீங்க நினைச்சா கண்டிப்பா அந்த காலபைரவர் வழிபாடு தேன் அபிஷேகம் குறிப்பிட்டு பண்ணுங்க. அதுவும் அஷ்டமி திதி என்று வழிபாடு பண்ணுங்க. அதுவும் தேய்பிரை அஷ்டமி திதி என்று வழிபாடு பண்ணுங்க. ஸோ அது காலபைரவன் அனுகிரகத்தின் மூலமாக உங்களுடைய உறவுகள் உங்களுடைய உணர்வுகளை புரிந்து கொள்கிற அளவுக்கு நிலையை மாற்றும். அதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. ஸோ மேலும் மிளகு தீபம் ஏற்றி காலபைரவருடைய வழிபாடு செய்வது உறவுகள் ரீதியாக இருக்கக்கூடிய பிரிவினையை சரி பண்ணும். உறவுகள் ரீதியாக இருக்கிற சண்டை சச்சரவை சரி பண்ணும். சரிங்களா? மற்றொருத்தர் ஒருத்தருடைய தலையீடின் மூலமாக தேவையில்லாத சம்பந்தமில்லாத வேறொரு நபர் மூலமாக ஏற்பட்ட குடும்பத்தில் ஏற்பட்ட குழப்பம் பிரச்சனை தீர்வடையும். ஸோ அதுக்கு இந்த மிளகு தீப வழிபாடு மிகப்பெரிய அளவுக்கு உங்களுக்கு நன்மையை தரும். ஸோ இந்த ஒரு வழிபாடை தவறாமல் நீங்கள் பண்ணுவீங்க. ஸோ நல்லது. நாம் இன்றைய விதத்தில் மகர ராசியில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்தது நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க. மேலும் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கு இந்த மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே தர பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்திலே ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தெரியும், தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுங்க. மேலும் அடுத்தது இப்போ நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.
சிவமயமாக தெரிகிறதே, சிந்தையில் சிவயோகம் வருகிறதே. சிவமயமாக தெரிகிறதே, சிந்தையில் சிவயோகம் வருகிறதே. புவனங்களாளும் அண்ணாமலையே, புவனங்களாளும் அண்ணாமலையே.